ரொம்ப டயர்டா இருக்கு.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட லயன் டேட் நட் பைட்ஸ்.
பீகார் சட்டசபை தேர்தல் முடிவுகள் ராகுலுக்கும் தேஜஸ்வி யாதவுக்கும் கடும் அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. பாஜ, ஐக்கிய ஜனதாதளம், லோக் ஜன்சக்தி கட்சியை உள்ளடக்கிய தேசிய ஜனநாயக கூட்டணி நூற்று ஐம்பது தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியானது. ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகளை உள்ளடக்கிய Mahagathbandhan கூட்டணி தொன்னூறு இடங்களில் வெற்றி பெறும் என கணிப்புகள் கூறின. ஆனால் கருத்து கணிப்புகளை பொய்யாக்கி இருநூற்று ஏழு இடங்களை தேசிய ஜனநாயக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. கருத்து கணிப்புகளை விட மோசமான தோல்வியை Mahagathbandhan கூட்டணி பெற்றுள்ளது. தொன்னூறு இடங்களை கைப்பற்றும் என்ற கணிப்பை பொய்யாக்கி வெறும் முப்பது இடங்கள் போதும் என திருப்தி பட்டுக் கொண்டது Mahagathbandhan கூட்டணி. ராஷ்டிரிய ஜனதாதளம், காங்கிரஸ் கட்சிகளை உள்ளடக்கிய Mahagathbandhan கூட்டணி பீகாரில் துடை தெரியப்பட்டது ஏன்? அதற்கு ஐந்து முக்கிய காரணங்கள் கூறப்படுகிறது. ஜாதி அரசியல். Mahagathbandhan கூட்டணி ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் TejashwiYadav தலைமையில் தேர்தலை சந்தித்தது. ராஷ்டிரிய ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டது. அதில் ஐம்பத்தி இரண்டு தொகுதிகளில் யாதவ் சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்குத்தான் சீட்டு கொடுக்கப்பட்டது. இதனால் TejashwiYadav முதல்வரானால் யாதவ் சமூகத்துக்குத்தான் முக்கியத்துவம் தரப்படும், யாதவ் ஆட்சியாக மாறிவிடும் என மற்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினர் அதிருப்தி அடைந்தனர். விளைவு, இதர பிற்படுத்தப்பட்டவர்கள் ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போனது. உயர் வகுப்பினர், தாழ்த்தப்பட்டவர் ஓட்டுகளும் தேஜ கூட்டணிக்கு சென்றது. ஆக சாதிய அடிப்படையில்தான் மக்கள் ஓட்டளித்துள்ளனர். யாதவ் சமூகத்துக்கு அதிக முக்கியத்துவம் அளிக்கும் தேஜஸ்வி யாதவின் அரசியல் தவறானது என்பதை தேர்தல் முடிவு காட்டிவிட்டது. இது தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாக அமைந்தது. இரண்டாவது காரணம், கூட்டணி கட்சிகளை அலட்சியமாக நடத்தியது. தேஜஸ்வி யாதவின் ராஷ்டிரிய ஜனதாதளம் நூற்று நாற்பத்தி நான்கு தொகுதிகளில் போட்டியிட்டது. காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் போன்ற கூட்டணி கட்சிகளுக்கு TejashwiYadav முக்கியத்துவம் தரவில்லை. பிரச்சார கூட்டம், விளம்பரம் எல்லாவற்றிலும் TejashwiYadav படம்தான் பெரிதாக இருந்தது. ராகுல் படம் கூட சின்னதாகத்தான் இடம்பெற்றிருந்தது. தங்களை புறக்கணிக்கும் விதமாக ராஷ்டிரிய ஜனதாதளம் கட்சியினர் செயல்பட்டதால் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் தேர்தல் பணிகளை முழு ஈடுபாட்டுடன் செய்யவில்லை. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அப்படியில்லை. கூட்டணி கட்சிகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டது. பாஜ, ஐக்கிய ஜனதாதளம் கட்சிகள் இரண்டும் தலா நூற்றி ஒரு சீட்டில் போட்டியிட்டன. சிராக் பஸ்வானின் லோக் ஜன்சக்தி கட்சி இருபத்தொன்பது இடங்களில் நின்றது. தேசிய ஜனநாயக கூட்டணியின் விளம்பரங்களில் பிரதமர் மோடிக்கு நிகராக முதல்வர் நிதிஷ்குமாருக்கும் முக்கியத்துவம் தரப்பட்டது. இது கூட்டணி கட்சி தொண்டர்கள் ஒருங்கிணைப்புடன் பணியாற்ற வழி ஏற்படுத்தி கொடுத்தது.
மூன்றாவது முக்கிய காரணம், தேஜஸ்வி அள்ளிவிட்ட வாக்குறுதிகள். எப்படியாவது ஆட்சியை பிடித்துவிட வேண்டும் என்ற நினைப்புடன் வாக்குறுதிகளை அள்ளிவிட்டார் TejashwiYadav. மோடியும் நிதிஷ்குமாரும் வேலைவாய்ப்பை ஏற்படுத்தாமல் பீகார் மக்களை வெளிமாநிலங்களுக்கு ஓட வைத்தார்கள். நான் வீட்டிற்கு ஒருவருக்கு அரசு வேலை வழங்குவேன் என்றார். பீகாரில் இரண்டு கோடி எழுபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்கள் உள்ளன. ஒவ்வொரு வீட்டுக்கும் அரசு வேலை எப்படி சாத்தியம் என மோடியும் நிதிஷ்குமாரும் கேட்டனர். அதற்கு TejashwiYadav, நான் முதல்வரானால் இருபது நாளில் இத்திட்டத்தை அமல்படுத்துவேன் என்றார். இரண்டு கோடியே எழுபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு அரசு வேலை கொடுப்பது பற்றிய பிளானை வெளியிட தயாரா என நிதிஷ்குமார் கேட்டதும் விரைவில் வெளியிடுவேன் என்றார் TejashwiYadav. பிறகு இதோ அதோ என சொல்லியே நாட்களை கடத்தினார். தேர்தல் முடியும் வரை எப்படி இரண்டு கோடி எழுபத்தி ஐந்து லட்சம் குடும்பங்களுக்கு அரசு வேலை தருவேன் என்பதற்கான ப்ளூ பிரிண்டை அவர் வெளியிடவே இல்லை. இது வாக்காளர்களை ஏமாற்றும் வெற்று வாக்குறுதி என மோடி, அமித்ஷா, நிதிஷ்குமார் வெளுத்து வாங்கினர். அதனால் தேஜஸ்வி யாதவின் அரசு வேலை வாக்குறுதியை பீகார் மக்கள் நம்பவில்லை, நிராகரித்துவிட்டனர். நான்காவது, வக்பு சட்டம் பற்றி தேஜஸ்வி சொன்ன கருத்து. நான் முதல்வரானால் வக்பு திருத்த சட்டத்தை அமல்படுத்த மாட்டேன் என்றார் TejashwiYadav. ஏற்கனவே Mahagathbandhan கூட்டணி முஸ்லிம்களுக்குத்தான் ஆதரவாக செயல்படுகிறது என்ற மனநிலை மற்ற வாக்காளர்கள் மனதில் ஆழமாக வேரூன்றிருந்த நிலையில் இதை பாஜ தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டது. இரண்டாயிரத்தி பத்தில் LaluPrasad யாதவ் பார்லிமெண்டில் பேசிய வீடியோவை வைரலாக்கிவிட்டது. வக்பு நிலங்கள் ஆக்கிரமிப்பு செய்யப்படுவது அதிகரித்துவிட்டது. அதை தடுக்க கடுமையான வக்பு திருத்த சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என லாலு பேசியதை பாஜ தலைவர்கள் சமூக வலைதளங்களில் வெளியிட்டனர். இது வக்பு சட்டத்தில் ராஷ்டிரிய ஜனதாதளம் போடும் இரட்டை வேஷத்தை வாக்காளர்கள் ஒரே விஷயத்தில் அப்பா லாலுவும் மகன் தேஜஸ்வியும் முரண்பாடாக பேசும் வீடியோக்கள் வைரலாகி Mahagathbandhan கூட்டணிக்கு பின்னடைவை ஏற்படுத்தியது. ஐந்தாவது, லாலு பிரசாத்தின் காட்டு தர்பார். அப்பா லாலு பிரசாத்தின் சமூக நீதி கோட்பாட்டை முன்னெடுத்து செல்வேன் என மகன் TejashwiYadav பிரச்சாரத்தில் முழங்கினார். ஆனால் கட்சி விளம்பரங்களில் லாலுவின் போட்டோவை சின்னதாக்கிவிட்டு தன் படங்களை பெரிதாக அச்சிட சொன்னார். அதை பிரதமர் மோடி தன் பிரச்சாரத்தில் கெட்டியாக பிடித்துக் கொண்டார். லாலு படம் சின்னதாக போனதற்கு தலைமுறை மாற்றம் காரணமல்ல. லாலு முதல்வராக இருந்தபோது பீகாரில் ரவுடிகள் ராஜ்யம் நடந்தது. அப்பா செய்த பாவங்களை மறைக்க மகன் TejashwiYadav முயற்சிக்கிறார். அந்த அவமானங்களில் இருந்து தன்னை விலக்கிக் கொள்ளத்தான் லாலு படத்தை சின்னதாக போட்டிருக்கிறார் என மோடி வெளுத்து வாங்கினார். லாலுவின் காட்டாட்சி மீண்டும் வேண்டுமா என கூட்டத்துக்கு கூட்டம் மோடியும் நிதிஷ்குமாரும் கேட்டனர். இந்த பேச்சுகள் மக்கள் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தின. இது தேஜஸ்வி யாதவை முதல்வர் வேட்பாளராக அறிவித்த Mahagathbandhan கூட்டணிக்கு பாதகமாகவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு சாதகமாகவும் அமைந்தது.